குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நான் துல்லியமாக உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். இந்த கார்த்திகை மாத காலகட்டத்தில் சிந்திக்கும் போது கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது இந்த மாதமானது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு மாதம் தான் சொல்லணும். கர கடந்த மாதமான ஐப்பசி மாதமானது ஒரு போராட்டத்துக்கான மாதம் தான் சொல்லணும். போராட்ட வாழ்க்கை, என்னடா இது வாழ்க்கை, நம்ம உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம், ஒன்றுமே நமக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கலன்ற மாதிரி மன அழுத்தத்தில் உள்ளாக்கக்கூடிய காலகட்டம்லாம் கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் அந்த காலகட்டங்கள் நீங்கி இந்த மாத காலகட்டத்திலேருந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. இது ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தன்னோட ராசிநாதன் மறைந்து போயிருந்தாருங்க. அப்போ தன் ராசிநாதன் தனக்கு மனை பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தது மட்டும் இல்லாமல் தனக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் நீசம் பெற்றிருந்தார். அப்போ இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இணைவு பெற்று அதில் சூரியன் நீசமடைந்திருந்தால் தொழில் சார்ந்த விஷயங்களை பல்வேறுபட்ட பிரச்சனைகள், தொழிலுக்கு போனீங்கன்னா அந்த தொழில் சார்ந்த இடத்துல தான் பெரிய பிரச்சனைகளே உண்டு ஆகக்கூடிய விதிகள் உருவாயிருக்கும். அல்லது தொழிலே அமையாமல் போயிருக்கலாம். தொழில் செய்ய நல்லா ஓடிட்டு இருந்த நபர்களுக்கு திடீர்னு தொழில் முடக்கங்கள் ஏற்படலாம். அந்த ஏற்றுமதி இறக்குமதி வண்டி வாகனங்கள் வச்சு இயக்கக்கூடிய நபர்களுக்கு அதனால பெரிய பழுதுகள் கூட வந்திருக்கும். ஆனால் என்னடா திடீர்னு இப்படி மாதிரி மாறிடுச்சு அப்படின்ற ஒரு பய உணர்வுகள் உங்களுக்கு கடந்த ஒரு மாதத்தில் ஏற்பட்டிருக்கணும். இதை நினச்சி ஒரு பய உணர்வுகள் வந்ததுக்கு காரணத்தை தீர்த்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா தெளிவாக உங்கள் அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட உங்களோட சுய ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க. சார், கடந்த மாதம் திடீர்னு இந்த மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு, ஆனால் இப்போ இந்த ஏதோ ஜோசியர் சொல்கிறார் இந்த மாதத்தில் நல்லா இருக்க போகுது, முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்கிறார், இது உண்மைதானா அப்படின்றத கேட்டுக்கிட்டு உங்களோட சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான பலன்களாக கிடைக்கும். ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் மீத உள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போ உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்க்க பார்த்துக்குங்க. இந்த நேரத்தில் கோச்சார ரீதியான கிரக நிலைகளில் சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்களும் உங்களோட ராசியிலேயே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ பத்தாம் அதிபதியான தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை நோக்கி வந்திருக்கிறது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட போறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அணு பதவி உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உதயமாக போகுது. அடுத்தது செவ்வாய் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுறதுனால உங்களுக்கு நிறைய பேர் ஆலோசனை சொல்றது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உத்தியோகத்தை உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நபர்களாகவும் இருப்பாங்க. அதனால் இந்த நே இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் மாதமான தனாதிபதி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களோட ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இந்த யோகம் யாருக்கும் அமைவு பெறாதுங்க. எல்லாருக்கும் கிடைச்சிரும்லாம் சொல்ல முடியாது. உங்களோட லா உங்களோட ராசிக்கு கிடைக்குது, உங்களோட ராசிநாதனுக்கு கிடைக்குது, தொழில் ஸ்தானாதிபதிக்கு கிடைக்குது, ஐந்தாம் அதிபதியோட பார்வை இத்தனை கிரகங்களுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயங்க. அப்போ இரண்டாம் இடம் தான் தனம், வாக்கு, குடும்பம், கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் வெகு நாட்களாக நடைபெறலையா ஒரு சில காரியங்கள், அது நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இந்த மாதத்தில் திடீர்னு மிராக்களாக நடக்கிறத பார்க்க முடியும். திருமணமே ஆகலையா திடீர்னு நிச்சயிக்கப்பட்டு இந்த மாதிரி திருமணம் முடிக்கிறது. குழந்தை பேர் இல்லையேன்னு எங்கெங்கேயோ ப போகாத கோயில் இல்லை, கேட்காத வரமில்லைன்ற மாதிரி கேட்டு ஒன்றுமே நடக்காத ஆரஞ்சு வருடமாக கடந்த நபர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் திடீர்னு ஒரு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்லாம் உதயமாக போகுது அப்படின்றத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த பூர்வ புண்ணியாதிபதி ஒன்பதாம் இடத்தோட தொடர்புறதுனால தந்தை வழி பாட்டன் வழி சொத்துகள்னால ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. உயிர் சொத்துகள்னால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உதயமாக போகுது. அப்போ தனப்பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. எதிர்கால அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட கூப்பிட்ட தெய்வமானது உங்கள் உடனே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே வேளையில் இந்த நேர காலையில் பூர்வ புண்ணிய சொத்துங்களை வித்துட்டு இன்னொரு நிலம் வாங்கலாமன்ற எண்ணங்கள் தோன்றும். விதிகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் பூர்வ புண்ணிய சொத்துக்களை வித்துட்டு புதுமையான நிலங்கள் வாங்கி, ஏன்னா ஐந்தில் சனி வந்துட்டார் இல்லைங்களா, அதனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்கலாமான்ற எண்ணங்கள் வரும். வந்தனா கண்டிப்பாக ஏற்படுத்திங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது தொழில் ஸ்தானத்தில் இந்த கேது பகவான் இருக்கனால தொழில்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா கேது இருந்தால் நியாயமான தொழில்கள் செய்யணும். சட்டத்துக்கு புறம்பான செயல்களை மட்டும் செய்தோம்னாக்கா அதனால தண்டனை அனுபவிக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த மாதம் மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரலும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் ப பத்தில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து யாருக்கும் தவறுதல் இல்லாத ஒரு தொழில்களாக, நியாயமான தொழில்களாக, நியாயமான வருமானத்தை பெறக்கூடிய தொழில்களாக நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா எதிர்கால அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். எந்த விதத்தையும் குறைகள் ஏற்படாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி மட்டும் இல்லைங்க, விவேகத்துக்கு உள்ளது, வில்லங்கத்துக்கு உள்ளது, எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி படைத்தது, அறிவாளிக்கு உரியது, ஆராய்ச்சிக்கு உரியது, பேரு அறிஞருக்கு உரியது, பெரும் பாராட்டு பெறக்கூடியது, நாட்டை ஆளக்கூடியது, வீட்டை வாழ வைப்பது, நாட்டை ஆள வைப்பது, வீட்டை வாழ வைப்பது, நாட்டை ஆள வைப்பது, நாகரிக உலகத்திற்கு அத்தாட்சியை விளங்குவது, போராட்டமே வெற்றி என்ற நிலைப்பாட்டுக்கு உரியதாங்க விருச்சகம். போராட்டம்னா விருச்சக ராசிக்காரங்க இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த கட்சி, அந்த கட்சி சம்மந்தப்பட்டதில் நீங்கள் எதுக்கு போனாலும் சரி, எங்களுக்கு கட்சிக்கு சம்மந்தம் இல்லை, பட் எந்த இதுக்கு போனாலும் சரி, அங்கே ஒரு விருச்சக ராசி இல்லாமல் இருக்காது, அங்கே ஒரு கடக ராசி இல்லாமல் இருக்காது, அங்கே ஒரு மீன ராசி இல்லாமல் இருக்காது. அப்புறம் தான் மேசம், சிம்மம்.
தனுசு, மிதுனம் அப்புறம்தான் வரும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்க மாதம் உங்களை விட்டு போகுமா? அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, மிக உயர்வை கொடுக்கக்கூடிய ராசி உங்களுக்கு விருச்சக ராசி. எப்படி என்றால் கண்டிப்பாக இந்த மாசத்துல உங்க உங்களுக்கு கூடிய நம்ம குரு பதினெட்டு நவகிரகங்கள்ல அதிசார குரு உங்க வீட்டை பார்க்கிறார். உங்க வீட்டை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்குது. அப்ப தகப்பனார் சொத்து, நீண்ட இடைவெளிக்கு பெரிய சொத்து, நீண்ட நாள் வழக்கில் இருந்த சொத்து, நீண்ட நாள் பற்றுதல் இருந்த சொத்து, நீண்ட நாள் கணக்கு வழக்கு இல்லாம அங்கங்கே போய் இருந்தது பார்த்தீங்களா? அது கோயில் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் சீக்கிரமே கொண்டு வந்துடும். அது நீர் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் சீக்கிரமே வந்துடும். நிலங்களை விட நீர் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்தால் மிக சீக்கிரமே அதுக்கு ஒரு முடிவு வந்துவிடும். ஏன்னா விருச்சகம்ங்கிறது உங்க ராசி, அதுக்கடுத்தது ஒன்பதுங்கிறது கடகம். அப்ப பாக்கியத்துக்குரிய தந்தைக்கு உரிய தனையனுக்கு வந்து சேரணும்ல, மகனுக்கு வந்து சேரணும்ல. அப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டிக்கு உரிய இடம்தான் விருச்சகம். அதனாலதான் போராட்டம்னாலும் சரி, வெற்றியா விருச்சகம், தோல்வியா விருச்சகம், சமமா விருச்சகம், அறிவாளியா விருச்சகம், புரட்சிக்கு உரியவரா விருச்சகம், புனிதத்துக்குரியவரா விருச்சகம், இன்னொன்னு இருக்குது மென்டலுக்குரியவரா விருச்சகம். உண்மைத்தான் சொல்லணும். ஏன் அதை பத்தி சொல்ல வர்றோம்? அங்கே சந்திர நீச்சம், ஒன்பதுக்குரியவர் நீச்சம். உங்க ராசிக்கு ஒன்பதுக்குரிய நீச்சம் இருந்தா என்ன ஆகும்? தாய், நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த லிங்க் இருக்குதுங்க, அப்படியே அந்த லிங்க் இருக்குது. கடகம், விருச்சகம், மீனம், அந்த லிங்க் இருக்குது. அதனாலதான் தாய் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நீச்சத்துல இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா சந்திரன் வீட்டுல குரு, குரு வீட்டுல சந்திரன் மாதிரி தான் இப்ப உங்களுக்கு குரு மங்கள யோகம் மாதிரி தான். ஏன்னா குரு வேற செவ்வாயை பார்க்கற, குரு வேற உங்க வீட்டுல இருக்காரு, சூரியன் பார்க்கறாரு, ரெண்டு கூரியவரை பார்க்கறாரு பாருங்க, அஞ்சாம் பாரு, ரெண்டு கூரியவர் எங்க இருக்காரு? உங்க வீட்டுல இருக்காரு. அதுக்கு மேல அஞ்சு கூரியவரே உங்க உங்கள் ராசிக்கு உங்க ராசிநாதனே உங்க வீட்டுல இருக்கார். உங்க ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்காரு. அப்ப சூரியன் செவ்வாய் புதனையும் பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு புதனையும் பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்குரியவர், எட்டுக்கும் பதினொன்னுக்குரிய புதனையும் பார்க்கிறாரு. வக்கரம் பெற்றது அவரையும் பார்க்கிறாரு. அப்ப செவ்வாய் கண்டிப்பாக உங்க வீட்டுல கிட்டத்தட்ட கார்த்திகை மாசம் இருபதாம் தேதி வரையும் ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டா, வெளிநாடா, ரியல் எஸ்டேட்டா, இல்லை நீர் சம்பந்தப்பட்ட கேட்ரிங்கா, ஹோட்டலா, ஹோட்டல் சம்மந்தப்பட்டதா, நிர்வாகம் சம்மந்தப்பட்டதா, அறிஞர்கள் சம்மந்த, அதாவது ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்புகள், முதுநிலை பட்ட படிப்புகள், இது எல்லாமே விருச்சகத்துக்குரியதான். இது எல்லாமே விருட்சத்து உடல்நிலையை ரொம்ப இந்த அதாவது பாசிட்டிவா சொல்லணும்னா எல்லாமே விருச்சகத்துக்குரியதான். உயர்நிலை உயர்நிலை கல்விங்கிறோம்ல, உயர்நிலை நிகர்நிலை பல்கலைக்கழகங்கிறோம்ல, அதெல்லாம் அதுல வரும். வெளிநாடு எங்க, அதாவது வெளிநாடுனா பக்கத்துல இல்லை, ரெண்டு நாளா நீங்க பிரயாணம் பண்ணிட்டு இருப்பீங்க ஃப்ளைட்ல, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரமா இருப்பீங்க. அப்படிப்பட்ட வெகு தே நீண்ட தூர பயணத்துக்குரிய இடம். ஏன்னா எட்டு நீண்ட தூர பயணத்துக்குரிய இடம் இல்லையா? அதனால மிக எச்சரிக்கையா இருக்கணும். நீண்ட தூர பயணத்துக்குரிய இடம். ஆக கார்த்திகை இருபது வரையும் கலந்து ஆலோச கலந்து ஆலோசிக்க தேவையில்லை. டி டு எதை சப்போர்ட் எடுக்கணும்? உங்க ஜாதகத்தை சப்போர்ட்டா வச்சுக்கோங்க, உங்க ஜென்ம ஜாதகத்தை சப்போர்ட்டா வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை விருச்சிக ராசிக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்ல, குரு அதிசாரத்துல உங்களை பார்த்தாலும் சரி, உங்க தசாபுத்திக்கு ஏற்ப பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பாங்க. அடுத்து மறுபடியும் ரிவர்ஸ்ல போக போறாங்க குரு. மறுபடியும் ரிவர்ஸ்ல குரு போகும்போது என்ன ஆகுது? அங்கிட்டு ஒரு மூணு நாலு மாசம் என்ன வருது? மறுபடியும் குரு அதிசாரத்துல கடகத்துக்கு வந்த குரு மறுபடியும் உங்களுக்கு பெர்மனண்டா வந்துடுறாரு. அப்ப அடுத்த குரு பயிற்சி விருச்சகத்துக்கு நைன்டி பர்சன்ட் உங்க ஜாதகத்தை வச்சுக்கோங்க, தசாபத்தியை வச்சுக்கோங்க, நைன்டி பர்சன்ட் இந்த குட் கிரேட் பெனிஃபிட். அதுல மாற்று கருத்து இல்லை விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இவ்வளவு நன்மையை சொல்லிட்டோமே, தீமைன்னு ஒண்ணு இல்லைங்களா ஐயா கேட்பீங்கல்ல? கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், பெண்கள் என்ன எட்டாம் இடம் மறைவு, மறைவு ஸ்தானம். எட்டாம் இடம் பெண்கள் சம்பந்தப்பட்ட, அது ஆணோ பெண்ணோ மறைவு மறைவு தான். அந்த நோய் தன்மைகள், வயிறு வலி, அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொல்ற பார்த்தீங்களா, அந்த வலி. ஏன்னா சூரியன் அவங்க ரா சூரியனும் உங்க ராசிநாதனும் ரெண்டு நெருப்புக்காரங்க இருக்குதுங்க இந்த மாசம். உங்க வீட்டுல ரெண்டு பேரும் விருச்சகத்துல இருக்காங்க, ரெண்டு பேரும் நெருப்புங்க. என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் பாருங்க. நெருப்பு, அதாவது இந்த கார்த்திகை மாசம் பாருங்க, காரு போயிட்டே இருக்கு, நெருப்பு பிடிச்சி எரியுதுங்கிறோம். ஏன்? இது பூரா மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஏன்னா கார் மட்டும் இங்க நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த சேர்க்கைகள் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் நீங்க கவனித்து பார்த்தா தெரியும். அந்த ஒவ்வொருத்தருடைய கிரகங்களுடைய சேர்க்கை வரும்போது அது எரியத்தான் செய்யும், அது எரியத்தான் செய்யும். அந்த வகையிலே உடல் ரீதியாக பாதிப்பு மிக கவனமாக, குறி குறிப்பாக பௌர்ணமியிலிருந்து தேய்பிறை, பௌர்ணமியிலிருந்து அமாவாசை மிக கவனமாக இருப்பது விருச்சக ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள். அதே மாதிரி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வளர்பிறையில கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் தைரியம், கொஞ்சம் வீரியம், கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கலாம். கண்டிப்பாக முருகன் வழிபாடு, எட்டுக்குடி, எண்கண், சிக்கல், இந்த மாதிரி முருகன் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அதாவது இதெல்லாம் நீங்கள் நல்ல திருச்செங்கட்டாங்குடி திருச்செங்கட்டாங்குடி ஈஸ்வரனுடைய வழிபாடு, கணபதி ஈஸ்வரன் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சா வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் பகவான், அதாவதுன்றது இப்ப பார்த்துட்டீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி ஐந்து டிகிரியில விருச்சிக ராசி, அதாவது உங்க ராசியில அனுச நட்சத்திரம் நான்காம் பாதத்துல, அதாவது சனியுடைய நட்சத்திரம் வாங்கி ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார் உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்க வீட்டுல தான் உட்கார்ந்துருப்பார். தன் சொந்த வீட்டுல ஆட்சியா உட்கார்ந்துருப்பார். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் வந்து ஆட்சியா உட்காரும் போது கடன் பிரச்சனையிலிருந்து முதல்ல சரி பண்றார். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாதான் பணம் பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது, கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க, சொன்ன சொல்லு காப்பாத்துவீங்க. சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு, குறிப்பா அதுவும் ஆட்சியா. கிட்டத்தட்ட இது போல நீங்க மீண்டும் அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் உங்க வீட்டில் வரணும் அப்படின்னா ஒன்னு ஒன்றரை வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். அந்த பிராப்தம் இப்பதான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. கொடுக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. அசால்ட்டா இருந்து அதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இன்னும் ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம ராசிக்கு அதிபதி நம்ம ராசியிலே வந்து உக்காடுறாரு அப்படின்னா அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதுக்குதான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். இது ரெண்டையுமே முன்னெச்சரிக்கை. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உங்க ராசியிலேயே ஆட்சியா வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா இருபத்தி ஒரு நாள், கார்த்திகை மாதம் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் உங்க வீட்டுலதான் இருப்பார். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும், பணம் பரிமாற்றங்கள் தடையா இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸாக முடியும். அப்ப இருபத்தோரு தேதிக்கு மேல என்னங்க நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல போய் உட்காந்துருவார். யாரு வீட்டுல? குரு வீட்டுல உட்காந்துருவார். எப்பயுமே ஜாதகம் கொடுத்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, அம்மா இது யோக ஜாதகம், ஐயா இது உங்களுக்கு யோக ஜாதகம்னு சொல்றாங்க இல்லையா? குருவும் சந்திரனும் இணையும் போதுதான் அந்த குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்ப குரு வீட்டுல போய் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மங்களக்காரன் செவ்வாய் போய் உட்காரும் போது அப்ப உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கான்னு மட்டும் பாருங்க. அப்படி இணைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதம் மண்மன யோகம் உங்களுக்கு உண்டு.
மண்ணு வாங்குற யோகம், கிரையம் பண்ற யோகம், இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இடம் பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகிற பாக்கியம். ரெண்டாவது வெளிநாடுக்கு உண்டான பிராப்தம், வெளிநாடு போயிட்டு நான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படி சொன்னேன்னா அதெல்லாம் சரியாயிடும். மேக்சிமம் குருவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவும் செவ்வாய் சாரி குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா அதுதான் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க ராசி அதிபதி இப்ப எப்படி போய் உங்க ராசி அதிபதி குரு வீட்டுல உட்கார்றாரு, அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. எந்த வீட்டுல இருந்தாலும் சரி இணைஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. கடல் கடந்து போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சொந்த பிசினஸ் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மேல் பதவியில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது கண்டிப்பா நடக்கும். அந்த பிராப்தம் கண்டிப்பா பொது பலன்ல உங்களுக்கு இருக்கு. இது எல்லாத்துக்குமே வருமானம் கேட்டா கிடையாது. குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பிராப்தம் இந்த மாசம் உண்டு. அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா கட்டன்றது குரு பகவான் இப்ப ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அருமையான இடம். ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புத்திர செல்வங்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கிறார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்றது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நம்ம எதிர்ப்பு சொல்றோம் இல்ல, எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா, திருமண பாக்கியம் கிடைக்குமா, சொந்த மண்ணுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, சொந்த வீட்டுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, என் கடன் பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமா உட்காருவேனா, இதெல்லாம் ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் தான் ஒன்பதாம் இடம். பாக்கியஸ்தானத்துலதான் இப்ப குரு உட்கார்ந்துருக்கிறார். உச்சமடைஞ்சு அதாவது கடகராசியில் உட்கார்ந்துருக்கிறார். இருபது தேதி வரைக்கும் குரு உட்கார்ந்து இருக்கிற இடம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அப்ப அடுத்தது பத்து நாள் என்னங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு, ரிபேஸில் வராரு. அப்படி வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டுக்கு வராரு. எட்டாம் இடம்ன்றது அஷ்டமத்து ஸ்தானம். எட்டாம் இடம்ன்றது அஷ்டமத்து குருவும் வராரு. நல்லா இல்லை, நல்லா இல்லை அப்படின்னா அதாவது அந்த பத்து நாள் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலம், சரிங்களா? அதே உங்க ஜாதகத்துல அந்த குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா அந்த பத்து நாள் கூட உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்தா சனி ஐந்தில் இருக்கிறார், பஞ்சமச்சனியா இருக்கிறார். இப்ப விருச்சிக ராசிக்கு பஞ்சமச்சனியா இருக்கிறார் அப்படின்னா இப்ப உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தா இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து சாரி அதாவது இப்ப இந்த இந்த பன்னெண்டு நாள் நல்லா இல்லை. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்துல இருந்து உங்களுக்கு சில கெடுதல் பண்றாரு. பன்னெண்டு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறார்.
அப்ப முன்னோக்கி வராரு. அப்ப முன்னோக்கி வரும்போதுதான் சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரு. அப்ப இந்த பன்னெண்டு நாள் சனி பகவான் வக்கரத்துல இருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. பன்னெண்டாம் தேதிக்கு மேல சனி பகவானும் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப பத்து தேதி வரைக்கும் தான் அவர் வந்து தன் சொந்த வீட்டில் இருப்பார். பத்து தேதிக்கு மேல பார்த்தா அதுக்கப்புறம் இருபது தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு தான் வரப்போறாரு. பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்க வீட்டுல உட்காந்துட்டாருன்னா வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை தரார். சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டுக்கு வாகன யோகம் கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். வாகன யோகம் உண்டு. வாங்குறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு உண்டு. அப்ப வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது ஏதாவது திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இருபது தேதிக்கு மேல அந்த வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்ப உங்க ராசியில தான் இருக்கிறார். சுத்தமா நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னா உங்க வீட்டுல புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அதனால உங்களுக்கு இப்ப நல்லா இல்லை. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் ஏழாம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டுல இருந்துட்டு பின்னாடி போறார், துலா ராசிக்கு போறார். ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் துலா ராசியில போய் வக்கரத்துல உட்காந்துருவார். அந்த காலகட்டமும் பார்த்தாலும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கரம், அதாவது புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி நிவர்த்தி ஆகும் போது அப்ப கொஞ்சம் நல்லது பண்ணுவார். ஏன்னா இப்ப வக்கரத்தில் இருக்கும்போது இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். அதனால எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல வக்கரமா இருக்கிறாரு. ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் துலா ராசியில வக்கரமா இருக்கிறாரு. பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் துலா ராசியில இயல்பு நிலையில் இருப்பார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சூரியன் இப்ப மேக்சிமம் உங்க ராசியில தான் இருக்கிறார். மீண்டும் சூரியன் உங்க ராசிக்கு வரணும்னா இன்னும் நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அதாவது அடுத்த கார்த்திகை மாசம் தான் உங்க வீட்டுல வந்து உட்காருவார். எப்பயுமே சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுலதான் இருப்பார். ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டுல உட்காரக்கூடியவர் தான் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் உங்க ராசியில தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து பார்த்தா இந்த மாசத்துல, ஏன்னா சூரிய பகவான் வந்து எட்வேட்டான கிரகம். ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர், கௌரவத்தை பார்க்கிற நவகிரகமும் தான் கண்ட்ரோல் வச்சிருக்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரிய பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமா இந்த காலகட்டம் உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு கொடுக்குற இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல தடுக்கிற இடத்துல இருக்கும். ஆனா அவங்க ஜாதகன்றது எனக்கு தெரியாது இல்லையா?
அதனால உங்க ஜாதகம் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துருச்சுன்னா இந்த சூரியன் கார்த்திகை மாதம் முப்பது தேதி வரைக்கும் உங்க வீட்டிலேயே இருக்கிறதுனால நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.